தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் ஓசையா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் ஆறு. இஸ்ரவேலே, உன் கடவுளிடம் திரும்பி வா. இரக்கத்தையும் நீதியையும் கடைபிடி. எப்போதும் உன் கடவுளை நம்பி காத்திரு. நம்பிக்கையின் நங்கூரமாய் எங்கள் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகிய இன்றைய நாளிலே அன்னையின் பரிந்துரை வழியாக நீர் எமக்கு செய்த அனைத்து விதமான ஆசிர்வாதங்களுக்காகவும் அருட்பெரும் கொடைங்களுக்காகவும் நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். ஆண்டவரே, நீர் எந்நாளும் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் அருகில் இருக்கிறீர், எமது கரம் பற்றி வழி நடத்துகிறீர் என்பதனை இன்றைய நாளின் ஒவ்வொரு அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம், நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் மகத்துவமிக்கவர், அளவிட முடியாத இரக்கமிக்கவர் என்பதனை எங்களது அனுபவங்கள் வாயிலாக உணர்ந்தோம், நன்றி செலுத்துகின்றோம். நீ செய்கிற யாவற்றிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க தகப்பனே, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் எங்களோடு இருந்து எங்களது கரம் பற்றி வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த மாலை வேளையில் ஒரே குடும்பமாக உம் பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்க ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களது உணர்வுகளை நீர் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் சிந்தனை, சொல், செயல், ஆற்றுடல், பொருள் ஆவியன அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் உமக்கு எதிராக, பிறருக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக, எம் உறவினர்களுக்கு எதிராக செய்த பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் இவை அனைத்தையும் மன்னியும் ஆண்டவர. உமது இரக்க பெருக்கத்தால் எங்களை ஆசிர்வதியும் ஆண்டவர. உமது கருணை என்ற கேடயத்தால் எம்மை மறைத்து கொள்ளும் ஆண்டவர. சிறப்பான உமது அன்பு பெருக்கால் நாங்கள் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறவும் இந்த இரவு நேரத்தை அர்ப்பணிக்கவும் உம் திருத்தாள் கூடியிருக்கின்றோம். எங்களது இதய சிந்தனைகளையும் உள்ளுணர்வுகளையும் ஆய்ந்து அறிபவர் நீர் மட்டுமே. எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, இந்த இரவு பொழுதை ஆசிர்வதித்து எங்களை ஏற்றருளும். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. எம்மை காண்கின்ற தெய்வமாயிருப்பவரே, கண்மணி போல் எம்மை பாதுகாப்பவரே, உள்ளங்கைகளில் பொறித்து வைப்பவரே, எம்மை விட்டு விலகாதவரே, எம்மை என்றும் கைவிடாதவரே, உம் சிறகின் கீழ் எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதையும் அர்ப்பணிக்கின்றோம். பயணம் செய்கிறவர்களை அர்ப்பணிக்கின்றோம். பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்பவர்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களை அர்ப்பணிக்கின்றோம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை என்று கூறினீரே. மருத்துவமனைகளில் பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்டு எனக்கு ஆண்டவர் கொடுத்த உயிர் என்னை விட்டு போய்விடுமோ என்று வருத்தத்தில், கவலையில், கண்ணீரில் வாழ்கின்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலே உமது மடியில் நித்திய இளைப்பாற்றி அடைந்த அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, யாரும் நினையாத ஆன்மாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்தரிக்கும் நிலையில் உள்ள ஆன்மாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை என்ற வார்த்தையை முழுமையாக நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். நீர் எங்களை விட்டு விலக மாட்டீர், கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலம் முழுவதையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.